Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலக கூட்டரங்கில் உத்திரமேரூர் ஒன்றிய குழுவின் கூட்டமானது ஒன்றிய குழு சேர்மன் ஹேமலதா தலைமையில் இன்று நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மாணிக்கவேல், சூர்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் வரவு செலவு உள்ளிட்ட இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து ஒன்றிய கவுன்சிலர்கள் தங்கள் பகுதிகளில் நீர்நிலை நீர்த்தேக்க தொட்டி, சாலை வசதிகள் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என ஒன்றிய குழு தலைவர் பதிலளித்து பேசுகையில், ஊராட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வளர்ச்சித் திட்டப் பணிகளை துரிதமாக செயல்படுத்த வேண்டும். ஆரம்பிக்கப்பட்டுள்ள பணிகள் முடிந்தால் மட்டுமே புதிய பணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும். சாலை, மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக மாற்றி மாவட்டத்தில் உத்திரமேரூர் முதன்மை ஒன்றியமாக அமைய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார். ஊரக வளர்ச்சித்துறையின் நிர்வாக வசதிக்காக உத்திரமேரூர் ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து சாலவாக்கத்தை மையமாக கொண்டு பல்வேறு கிராமங்களை இணைத்து புதிய ஒன்றியமாக கடந்த வாரம் தமிழக அரசிதழில் அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித்துறையினருக்கு நன்றி தெரிவித்து உத்திரமேரூர் ஒன்றிய குழு கவுன்சிலருக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து ஊராட்சித் தலைவர்கள் ஒன்றிய கவுன்சிலர்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலக பொது மேலாளர் சரஸ்வதி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், திமுக ஒன்றிய செயலாளர் கே ஞானசேகரன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஒன்றிய பொறியாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.